Muhabbath T V உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. தமிழ் பேசும் உள்ளங்களின் அன்பு குரல். உங்கள் பகுதிகளில் நடைபெறும் சமூக, சமய, கலை, கலாசார நிகழ்வுகளையும் திருமண வைபவங்கள் மற்றும் எல்லாவித நிகழ்வுகளையும் திறமாக படம் பிடிக்க அனுபவம் உள்ள எமது குழுவினருக்கு ஊழியர் ஊதியத்தை மட்டும் செலுத்தி வீடியோக்கள், ஆடியோக்கள் மற்றும் போட்டோ ஆல்பங்கள் வடிவங்களிலும் பெற்றுக்கொள்ளலாம். Muhabbath media solution private limited, Colombo, Sri Lanka. இந்நிகழ்வுகளை Muhabbath TV Sri Lanka YouTube மற்றும் ஃபேஸ்புக் வாயிலாக பார்வையிடலாம். உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு முப்பத்தெட்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ரெண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று. உங்கள் தேவையே எங்கள் சேவை.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். புண்ணியம் பூத்து குலுங்கும் புது வருடமாம் முஹர்ரம் மாதத்தை முன்னிட்டு கண்மணியாம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பம் அஹ்லுல் பைத்தை கண்ணியப்படுத்தும் நோக்கத்துடன் சிறப்பு பொருந்திய தலைபாத்திஹா மஜ்லிஸ் மகிமையான மங்கையர் மஜ்லிஸ் மறுமலர்ச்சி பெற்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏழாம் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி வெள்ளிக்கிழமை அன்று இனிதே நிறைவுற்றது. மேலும் மீரான் சாஹிபு அலியுல்லா கந்தூரியைப் போல் வருடா வருடம் இம்மஜ்லிஸ் நடைபெற வேண்டிய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இதில் கலந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்பாடு செய்திருந்தவர் நௌஃபர் லெப்பே மகாம் மதத்துல் அவுலியா ஸ்தலம், களுத்துறை மாவட்டம் மத்துகம தேர்தல் தொகுதியில் அமைந்துள்ள முஸ்லிம் கொலனி வெளிப்பண்ணை. கந்தூரி என்பது என்ன? சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அல்லாஹுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டித் தந்த தீனுல் இஸ்லாத்தின்படி அமல்கள் இபாதத்துகள் செய்வதும் அங்கு வருபவர்களுக்கு ஏதாவது முடியுமான உணவு பானங்கள் வழங்குவதுமாகும். இபாதத் என்னும் பொழுது சலவாத், திக்ர், மஜ்லிசுகள், மௌலியத் வைபவங்கள், அத்துடன் மார்க்க விளக்கங்கள், பயான்கள் நடைபெறுவதாகும். இவை அனைத்தும் இஸ்லாமிய சட்டத்தின்படி குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களினுடைய நடைபெறுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, செய்து காட்டியது, அனுமதி வழங்கியது அல்லாமல் இங்கு எவ்வித சிற்குகளோ ஃபித்அத்துகளோ மார்க்கத்துக்கு முரணானவையோ இடம்பெறுவதில்லை. மார்க்கத்தை பற்றி அறிவதும் கற்பதும் விளங்குவதும் தான் இங்கு நடைபெறுகிறது. வருவோருக்கும் உணவு பானங்களும் வழங்கப்படுவதால் இது கந்தூரி என்று அழைக்கப்படுகிறது.
ஃபாத்திமத்து ஸஹ்ரா பத்துலே பாக்கியமே வேறு யாரை சொல்வோம்? அப்துல்லா பாவெனும் ஐவர் தம்மினில் ஆகிய நாயகியை.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம். நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, இமெயில் Muhabbath dot L K at Gmail dot com.